ஜனவரி 22, 2024 அயோத்தி ராமர் கோயிலில் பாலராமர் சிலை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் கோலாகலமாக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோலாகலமான நிகழ்ச்சி நடக்க போகிற சமயத்தில் ராமர் கோயிலில் பிரதிஷ்டை பண்ண போகிற அந்த சிலையை இணையதளத்தில் வெளியிட்டிருந்தாங்க. இணையதளத்தில் வெளியிடப்பட்ட இந்த புகைப்படம் சமூக வலைத்தளங்கள் மூலமாக இந்நேரம் எட்டு திக்கும் பரவி எல்லாருமே இந்த ஃபோட்டோவை பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த ராமர் சிலைக்கு பின்னாடி இருக்கிற நுட்பமான விஷயங்கள் வந்து நிறைய பேர் நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த விஷயம் என்னென்ன அப்படிங்கிறதான் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இந்த சிலையோட உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.23 அடி. அதே மாதிரி இந்த சிலையோட அகலம் வந்து 3 அடி. அப்புறம் குறிப்பாக இந்த சிலையை வந்து பாலராமர் ரூபத்தில் வடிவமைச்சிருக்காங்க. இந்த பாலராமர் சிலை எழுந்து நிற்கிறது மாதிரி கோதண்டம் அப்படிங்கிற அவரோட வில்ல கையில் பிடிச்சிட்டு கம்பீரமான தோற்றத்தில் காட்சி அளிக்குது. பொதுவாகவே ஒரு சிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பீடம் வச்சு அதுக்கு மேலே தான் சிலையை வடிவமைச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த ராமர் சிலைக்கும் மொத்தமாக 2 பீடம் இருக்குது. மொதல் வந்து நவகிரக பீடம், அப்புறம் வந்து தாமரை பீடம். இந்த நவகிரக பீடத்தில் வந்து ராகு, வெள்ளி, புதன், சந்திரன், சூரியன், செவ்வாய், வியாழன், சனி, கேது இப்படி 9 நவகிரகங்களோட சிற்பங்களையும் வடிவமைச்சிருக்காங்க. ராம அவதாரத்தை பொறுத்த வரைக்கும் ராமருக்கு ஒரு நண்பனா, ஒரு சீடனா, ராமர் எடுத்த எல்லா முடிவுக்கும் உறுதுணையாக இருந்து ஒரு உற்ற நண்பனா இருந்தது அனுமான். அனுமானை ஒரு சிறந்த ராம பக்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கும் ராமநாமம் எங்கே ஒலிச்சாலும் அனுமான் வந்து அங்கே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த ராமநாமத்தை கேட்டு ரசிப்பார் அப்படிங்கிறது இந்துக்களோட ஆழ்ந்த ஐதீகம். அதனால ராமர் சிலையோட வலப்பகுதியில் கீழே அனுமானுக்கு ஒரு இடம் கொடுத்து அனுமானோட சிலையையும் அதில் வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அடுத்ததா விஷ்ணுவோட வாகனம் அப்படின்னு கருதப்படுறது கருடர். இந்த கருடருக்கும் ராமர் சிலையோட இடப்பகுதியில் ஒரு சிலை அமைச்சு வச்சிருக்காங்க. அடுத்ததா ஒரு சிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை சுற்றி பிரபை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இந்த பிரபையிலையும் ஏகப்பட்ட நுணுக்கமான சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. விஷ்ணு பல அவதாரங்கள் எடுத்திருந்தாலும் புராணங்களில் முக்கியமான அவதாரங்களாக கருதப்படுறது 10 அவதாரம் தான். இந்த பிரபையில் ராமர் சிலையோட வலப்பகுதியில் மல்சியம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனர் அப்படிங்கிற 5 அவதாரமும், இடப்பகுதியில் பரசுராமர், ராமர், கிருஷ்ணர், புத்தர், கல்கி இப்படிங்கிற 5 அவதாரத்தையும் செதுக்கி வச்சிருக்காங்க. இந்து புராணங்கள் படி முப்பெரும் கடவுள்கள், மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லப்படுறது பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன். இந்து புராணத்துப்படி மும்மூர்த்திகளும் சமமான கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த ராமர் சிலையோட பிரபையில் வலப்பகுதியில் பிரம்மருக்கும் இடப்பகுதியில் ருத்ரருக்கும் 3 பேருக்கும் ஒரே நேர்கோட்டில் இடத்தை கொடுத்துருக்காங்க. அடுத்ததா ஹிந்து தர்மத்தை பொறுத்த வரைக்கும் ஓம் அப்படிங்கிறத பிரணவ மந்திரமாகவும் ஸ்வஸ்திக் அப்படிங்கிறத சுபத்தை குறிக்கிற ஒரு மந்திரமாகவும் சொல்லுவாங்க. அதனால இந்த பிரணவ மந்திரத்தையும் ஸ்வஸ்திக் முத்திரையும் ராமர் சிலையோட பிரபையில வலப்பக்கத்திலையும் இடப்பக்கத்திலையும் வடிவமைச்சிருக்காங்க. அடுத்ததா விஷ்ணுவோட அவதாரத்தோட புகைப்படத்தை எடுத்து பார்த்தோம்னா அதுல 4 கரங்கள்லையும் சங்கு, சக்கரம், கதை, பத்மம் இதை ஏந்தி காட்சியளிப்பாங்க. இதுல வலப்பகுதியில் வந்து பத்மமும் சக்கரமும் இருக்கும், இடப்பகுதியில் வந்து சங்கும் கதையும் இருக்கும். இதை குறிக்கிற விதமாக அந்த ராமர் சிலையில் அந்த பிரபையோட மேல் வளைந்த பகுதியில் வலப்பக்கத்தில் வந்து சக்கரமும் பத்மமும் இருக்கிற மாதிரியும் இடப்பக்கத்தில் வந்து சங்கும் கதையும் இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. அடுத்ததாக ராம அவதாரத்தையும் உட்படுத்தி இந்த 10 அவதாரத்தையும் எடுத்தது நாராயணன் அப்படிங்கிற விஷ்ணு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால் இந்த விஷ்ணு அப்படிங்கிறவருக்கு வந்து இந்த பிரபையில் மேல் பகுதி, அதாவது இந்த சிலையோட உயர்ந்த பகுதியான இடத்துல வந்து அந்த நாராயணரோட சிலையை வடிவமைச்சு அவரை பெருமைப்படுத்தியிருக்காங்க. ராமர் சிலையில் இருக்கிற நுட்பமான விஷயங்கள் இவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி, அப்புறம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். jaishriram.